சென்னை தரமணியில் இருக்கிற அரசு தர்மாம்பாள் பாலிடெக்னிக் கல்லூரி, அந்த கல்லூரியில் படிக்கிற ஒரு பெண் வந்து 7 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க அந்த பெண்ணை. அந்த பெண் உடனே அந்த கல்லூரியில வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு அவங்க கல்லூரி நிர்வாகம் என்ன பண்ணிருக்குது, அந்த பிள்ளைக்கு டிசி கொடுத்து வெளியே அனுப்பியிருக்கு. அந்த பிள்ளை மேலதான் தவறுன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு டிசி கொடுத்து வெளியே அனுப்பியிருக்காங்க. எவ்வளவுக்குள்ள ஒரு கேவலமான செயல். ஒரு பெண் வந்து ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த கல்லூரி நிர்வாகத்துல வந்து சொல்றா. உடனே அவங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த கூட நின்றுக்கணும். ஆனா அவங்க நிக்கல. இப்போ அவங்களுக்காக SFI வந்து கூட நின்று போராட்டம் பண்ணிட்டு இருக்கு. அந்த பெண்ணுக்காக கல்லூரி முன் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கு. உள்ளேயும் போய் நம்ம போராட்டம் பண்ணோம். இதை வந்து கொச்சைப்படுத்துற வகையில பாலிமர் நியூஸ் சேனல் இவன் என்னன்னா, அந்த பாலிமர் நியூஸ்க்கு என்னன்னா, எங்கெங்கெல்லாம் ஒரு நல்ல போராட்டம் நடக்குதோ, எங்கெங்கெல்லாம் ஒரு பிரச்சனை நல்ல பிரச்சனைக்காக போராட்டம் நடக்குதோ அதை ஃபுல்லாக கொச்சைப்படுத்தி போடுற வேலை தான் அந்த பாலிமர் நியூஸ் பார்த்துட்டு இருக்கான். இந்த பாலிமர் நியூஸ் யாருக்கு சப்போர்ட் பண்றான் அப்படின்னா ஓப்பனாவே தெரியுது, பிஜேபிக்கும் ஏபிவிபிக்கும் சப்போர்ட் பண்றான் அப்படின்ட்டு. இங்க ஒரு மாணவருக்கு பிரச்சனை நடந்திருக்கு, ஏபிவிபின்னு ஒரு மாணவர் அமைப்பு இருக்குது, சரிங்களா? அது தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா அது யாருக்காகவுமே போராட்டம் பண்ண மாட்டாங்க. ஒரு மாணவிக்கு ஒரு பிரச்சனை முன்னாடி வந்து போராட்டம் பண்ணிருக்கணும். ஆனா அவன் என்ன பண்றான், அந்த மாணவி மேலதான் தப்பு, அந்த மாணவிக்காக நீங்க போராட்டம் பண்ணக்கூடாது, அந்த மாணவிக்கு சப்போர்ட் பண்ணி போராட்டம் பண்ற SFI வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு அப்படின்னு கேனத்தனமா ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுது. மாணவர் அமைப்புன்னு பேரை வச்சுக்கிட்டு மாணவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாம ஒரு கார்பரேட் கம்பெனிகளுக்கு சப்போர்ட் பண்ணி கார்பரேட் கம்பெனியோட கைக்கூலியா இருக்கிற வேலையை தான் இந்த ஏபிவிபி பார்த்துட்டு இருக்கு. இவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். வட மாநிலங்களை பார்த்தா அதிகமா கல்லூரிகள்ல ரேப் பண்றாங்க தெரியுமா, அதுல எல்லாத்துலயுமே நம்பர் 1 இருக்குது ஏபிவிபி. அவன் தான் பெண்களை வந்து ரேப் பண்றான், ராகிங் பண்றான், தலித் மாணவர்களை அடிச்சு கொல்றான். இந்த மாதிரி வேலையெல்லாம் வட மாநிலங்கள்ல வந்து ஏபிவிபி வந்து பாத்துக்கிட்டு இருக்கு. அந்த வேலை வந்து தமிழ்நாட்டில் நடக்காதுன்னு ஏபிவிபிக்கு நல்லா தெரியும். இதுக்கு இடையில ஏபிவிபி வந்து SFI வந்து ஒரு தீவிரவாத அமைப்புன்னு சொல்றான். எந்த விதத்துல நியாயம்? எந்த மாணவர்களுக்காகவும் உன்னோட போராட்டங்கள் இல்ல. கோயில்ல லட்டு கொடுக்கலன்னு போராட்டம் பண்ற, தேங்காய் உடைக்க விடலன்னு போராட்டம் பண்ற, நீ மாணவர் அமைப்பா இல்ல ஒரு ஹிந்துத்துவ அமைப்பா? ஹிந்துத்துவ அமைப்போட சேர்ந்ததுதான் உன்னோட அமைப்புன்னு நல்லாவே தெரியும். நீ ஒரு சங்கித்தனமான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கன்னு மறுபடியும் மறுபடியும் எங்களுக்கு தெரியும், சரிங்களா? உன் கூட சேர்ந்து பாலிமர் நியூஸ்காரனும் ஃபுல் சங்கித்தனமான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இதை வந்து SFI நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். பள்ளி கல்லூரி முழுக்க SFI அவங்க முன்னின்று போராட்டம் பண்ணுது. யாருக்காகவும் முன்னாடி நின்று போராட்டம் பண்ணாத ஒரு கேவலமான ஒரு தற்குறித்தனமான ஒரு அமைப்பு ஏபிவிபி. நீங்க மறுபடியும் மறுபடியும் SFI பத்தி பேசுனா ஏபிவிபி வளர்ந்துருன்னு நினைக்கானுங்க. நீங்க எங்களை பேசி ஒண்ணும் நீங்க வளர முடியாது. களத்துல வந்து நின்னா உங்களால வளர முடியும். ஆனா களத்துக்கும் நீங்க வர மாட்டீங்க. ஏன்னா சங் பரிவார் கூட்டங்களுக்கு அடிமை வேலை செய்யற ஒரு வேலையை தான் ஏபிவிபி பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்ன வரைக்கும் இருக்கிற ஒரு ஸ்கூலு, எந்த ஸ்கூல் எந்த காலேஜ்ல கேட்டாலும் SFI கேட்டா அவன் சொல்லுவான், SFIனா எங்களுக்காக வந்து முன்னாடி நிக்கிற ஒரு மாணவர் அமைப்பு, எங்களுக்காக இன்ன வரைக்கும் குரல் கொடுத்துட்டு இருக்கிற ஒரு மாணவர் அமைப்புன்னு சொல்லுவான். உங்க ஏபிவிபி போய் கேட்டா என்ன சொல்லுவான்? உங்க ஏபிவிபி பேரு எது எதுலாம் இருக்கு? டெல்லியில ஒரு தலித் பிள்ளைய ரேப் பண்ண கேஸ்ல ஏபிவிபி பேர் இருக்கு. இதே மாதிரி நான் சொல்லிட்டே போலாம். ஹரியானா, மகாராஷ்டிரா, இதே மாதிரி எத்தனையோ மாநிலங்கள்ல பாலியல் தொந்தரவு கொடுத்ததுல மட்டும்தான் ஏபிவிபியில் உள்ளவங்க பேர் இருக்குது. இவங்களோட போக்கே மாணவர்கள் முன்னேறக்கூடாது, மாணவர்களை வந்து ஜாதியா பிரிக்கணும், மதமா பிரிக்கணும், அதுதான் ஏபிவிபியோட ஒரு எண்ணம். அதைத்தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அது நடக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டுல இவங்களோட சங்கி வேலைகள் வந்து இங்க நடக்காது, அதுக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து அதை ஏத்துக்க மாட்டாங்க, எதிர்த்து அடிப்பாங்க அப்படின்னு அந்த ஏபிவிபி நாய்களுக்கு நல்லாவே தெரியும். அது தெரிஞ்சதுனால தான் அவங்க ஒரு இடத்துல கூட இங்க தமிழ்நாட்டுல வர முடியல.
எந்த ஒரு ஸ்கூல்லயும் அவங்க கிடையாது, எந்த ஒரு காலேஜ்லயும் அவங்க கிடையாது. அவங்க உள்ளே விட மாட்டாங்க. அவங்க பார்த்தாலே மாணவர்கள் வந்து தெரிச்சு ஓடுறாங்க. ஏன்னா அவங்களோட லட்சணம் அப்படி. ஒரு மாணவர் வந்து ஒரு பிரச்சனைன்னு வராங்க அப்படின்னா அந்த மாணவரை குறை சொல்றது, அந்த கல்லூரி நிர்வாகத்திட்ட அமௌண்ட் வாங்கிட்டு அந்த மாணவனை குறை சொல்லி அந்த மாணவனை வெளியே அனுப்பிடுறது. இதைத்தான் தொடர்ந்து பண்ணிட்டு வருது ஏபிவிபி. ஆனா இருக்கணும், அந்த மாணவிக்கான நீதியை வாங்கி கொடுத்துருக்கணும். ஆனா அதை அந்த கல்லூரி நிர்வாகம் பண்ணல. இத்தனைக்கும் அது ஒரு அரசு கல்லூரி, அரசு பாலிடெக்னிக் கல்லூரி, ஓகேங்களா? இதை அந்த கல்லூரி நிர்வாகம் பண்ணல. மேற்கொண்டு என்ன பண்ணிருக்குது? அந்த மாணவிக்கு டிசி கொடுத்து அனுப்பியிருக்கு. இதுதான் விடியல் ஆட்சியா? அப்பா அப்பான்னு கூப்பிட சொல்றீங்களே, உங்க மகள்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, எந்த வகையில நீங்க தட்டி கேட்டீங்க? ஆக இன்ன வரைக்கும் உங்களோட குரல் என்ன? இன்னமும் அங்க ஒலித்துக்கிட்டு இருக்கிற குரல் வந்து SFIயோட குரல் தான். அதை தெரிஞ்சுக்கோங்க.